மதுரை மாநாடு. இந்த மாநாட்டில் தலைவர் விஜய் அவர்கள் பேசிய பேச்சு பல்வேறு அரசியல்வாதிகளை தூங்க விடவில்லை, தூக்கம் போச்சு. அன்பு தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சு அரசியல்வாதிகள் பல பேர் தூக்கம் போச்சு, ஊழல்வாதிகளின் தூக்கம் போச்சு. இதுதான் இன்றைக்கி நிறையா பேர்கிட்ட போய் ஊடகம் பத்திரிகை பூரா கேட்குறாங்க. அரசியல் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இவங்கள்ட்ட பூரா கேட்குறாங்க, நடிகர் விஜய் இப்படி பேசியிருக்காரே, அப்படி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கப்போ யார்கிட்ட போய் கேட்குறாங்க? ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு தேமுதிக கட்சியிலிருந்து அங்கே துரோகம் செய்துவிட்டு இன்றைக்கு திமுகவில் போய் இணைந்து திமுகவில் இடைத்தேர்தலில் வென்று எம்எல்ஏவான சந்திரகுமார், வி சி சந்திரகுமார் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன சார் இந்த மாதிரி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் பேசின பேச்சுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க கருத்து அப்படின்னா, அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாரு? சூரியனை பார்த்து நாய் குலைக்க தான் செய்யும், அதுக்கெலாம் நாங்கள் பதில் கொடுப்போமா அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு அரசியல் முதிர்ச்சியான பேச்சா? தரம் தாழ்ந்த பேச்சுன்றது இதுதான் உதாரணம். இன்றைக்கு கோடிக்கணக்கான இளைஞர்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் என்று வைத்திருக்கக்கூடிய ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் திரு விஜய் அவர்களை பார்த்து அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, ஒரு விலங்கோடு ஒப்பிட்டு பேசுகிறார். இது வந்து தவறான ஒரு பேச்சு. அண்ணன் சந்திரகுமார் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். அவர் வேறு யாரும் இல்லை, என்னுடைய சொந்தக்காரர் தான். இருந்தாலும் அவருக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். வருங்காலத்தில் இது போன்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு தக்க பாடம் கொடுக்கப்படும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு தலைவர், ஒரு கட்சியில் இருக்கிறீங்க, ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறீங்க, நாகரிகமான பேச்சுக்களை நீங்கள் வந்து பேசணும். எப்படி பேசுகிறீங்க? சூரியனை பார்த்தா குலைச்சா நாய்க்கு என்ன அப்படின்றீங்க. அது வந்து தவறான ஒரு பேச்சு. நாய் சூரியனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்றீங்க. நீங்கள் உங்களுடைய வரலாறு அனைவருக்குமே தெரியும். தேமுதிகவில் நீங்கள் துரோகம் செய்துவிட்டுத்தான் திமுகவுக்கு வந்துட்டீங்கன்னு அனைவருக்குமே தெரியும். துரோகிகள் என்றும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. அதனால் பார்த்து பேசுங்கள். பொதுவெளியில் பல பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை நம்பித்தான் நீங்கள் வருகின்ற தேர்தலில் மக்கள் உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள். நன்றி, வணக்கம்.